ஒரு வீடியோவுக்கு கீழே ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்மளோட அன்வான்ட் ஹேர்ஸை எப்படி சிஸ்டர் வீட்டில் இருந்து ரிமூவ் பண்ணலாம், அதுக்காக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் அன்வான்ட் ஹேர்ஸை வீட்டில் இருந்தபடியே பைசா செலவு இல்லாமல் ரிமூவ் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்வான்ட் ஹேர்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக நான் எடுத்திருக்கிறது லெமன். நமக்கு லெமன் ஜூஸ் தான் தேவைப்படும். ஸோ 2 லெமனை கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஜூஸஸை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். ஜூஸில் கொட்டை இருக்கக்கூடாது, கொட்டையை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். லெமன் ஜூஸ் கண்டிப்பாக சேர்க்கணுமா சிஸ்டர், ஸ்கிப் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கணும், ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் உள்ள கொட்டையை வந்து நான் எடுத்துகிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்து நான் பயன்படுத்திக்க போகிறேன். ரெண்டாவதாக நான் என்ன சேர்க்குறேன் அப்படின்னா சுகர் சேர்க்குறேன். ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம்ல அந்த சுகர் தான். சும்மா ஒரு 10 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நார்மலாக நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி தான் சேர்க்குறேன். அவ்வளோதாங்க, இவ்வளோ பொருட்கள் தான் தேவைப்படும். இதை வச்சு தான் நம்ம சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. அதை அடுப்பில் எடுத்து வச்சு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா பாயில் ஆகும். பாயில் ஆகும்போது அது நல்லா திக்காகி நிறம் மாறி நமக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஆட்டம் கிடைக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்லர்லாம் போனீங்க அப்படின்னா இந்த வேக்ஸ் மெத்தட் வந்து பயன்படுத்துவாங்க. இதுக்கு பல ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க. அவ்வளோலாம் செலவு பண்ணாமல் வீட்டில் இருந்தபடியே நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பார்லருக்கு போனால் என்ன ரிசல்ட் கிடைக்குமோ அந்த ரிசல்ட்டை அடைஞ்சிக்க முடியும். இப்போ அந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம இதை எப்படி வந்து கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்ட அந்த பாகை இதில் விட்டோம் அப்படின்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி உருட்டை வரணும். உருட்டை வந்துச்சு அப்படின்னா அது கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கி வேறொரு பக்கம் வச்சுருங்க. அதிலே வச்சிங்க அப்படின்னா இன்னும் அது ஹீட்லேயே இருந்திருந்து அடுத்த லெவல் ஸ்டேஜுக்கு போயிடும். இதை நல்லா ஆற வச்சுக்கணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட இடத்துல வந்து பயன்படுத்த போகிறோம். அதாவது எங்கே அன்வான்ட் ஹேர்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்து பயன்படுத்த போகிறோம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸ்பூன்லேருந்து எடுக்கும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு தேனை அள்ளி ஊற்றணும் அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து உங்களுக்கு நான் என்னோடய கால்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்பயுமே பண்ணுறது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளாக பண்ணாமல் விட்டதுனால ஹேர்ஸ் ரொம்ப வந்து க்ரோ ஆகிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஹேர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. மந்த்லி ஒன்ஸ் பண்ணாலே போதும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஹேர் வந்து க்ரோத் ஆகாது. இதை ரெகுலராக பண்ணும்போது நமக்கு நம்மளோட ஹேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக வந்து ஸ்டாப் ஆகும்.
இதை பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கிளாத்தும் ஒன்று தேவைப்படும். நான் எடுத்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா பனியன் கிளாத்து. பனியன் கிளாத்தாக இருந்தது அப்படின்னா அது வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். காட்டன் கிளாத் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு எங்கே ஹேரை ரிமூவ் பண்ணணுமோ அந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வேக்ஸை எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். கை விரல்கள் யூஸ் பண்ணியும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஏதாவது டூல்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட பண்ணலாம். இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பனியன் கிளாத்தை வந்து அதுக்கு மேலே அப்படியே போட்டு தடவி கொடுக்க போகிறேன். அதாவது அந்த வேக்ஸ் மேலே நல்லா அப்படியே அந்த பனியன் கிளாத் ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீவி கொடுக்கணும். இதை நான் வீடியோவில் பண்ணுறது உங்களுக்கு புரியும். ஸோ நான் சொன்னது புரியல அப்படின்னா கூட வீடியோவில் என்ன பண்ணுறனோ அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் தடவி கொடுக்கணும் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து அதை அழுத்தம் கொடுத்து அந்த முடி அந்த பனியனோட வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். சும்மா ஒரு நிமிஷம் பக்கம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பட் நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ரிமூவ் பண்ணேன். நம்ம அப்ளை பண்ணும்போது மேலேருந்து கீழ் பக்கமாக அப்ளை பண்ணியிருப்போம். நம்மளோட ஹேர் க்ரோத்தும் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து நம்ம கால் பாதங்களை நோக்கி தான் வளர்ந்துருக்கும். ரிமூவ் பண்ணும்போது நம்ம ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரிமூவ் பண்ணணும். இப்போ நான் பண்ணேன் பார்த்தீங்களா இந்த மாதிரி. அப்போ தான் அந்த ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகும். இப்போ பாருங்கள், லைவாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எவ்வளோ ஹேர்ஸ் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இதை ரிமூவ் பண்ணும்போது நமக்கு பெயின் இருக்குமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் இருக்காது. ஒரு சொட்டு கூட உங்களுக்கு பெயின் தெரியாது. ஒருவேளை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி அதை பெயின் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எவ்வளோ ஈஸியாக நம்மளோட அன்வான்ட் ஹேர்ஸை வீட்டில் இருந்தபடியே ரிமூவ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இதை வந்து கால்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் ஹேர்ஸ் வேணான்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் கூட பயன்படுத்தலாம். நம்ம புருவ மூடி இருக்குது பார்த்தீங்களா, ஐப்ரோஸ் வந்து ட்ரிம் பண்ணுவோம். அது வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷேப் மாதிரி வரைஞ்சிட்டு தேவையில்லாத இடத்துல இந்த வேக்ஸை ஒட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். அது போக அண்டர் ஆர்ம்ஸில் வந்து ட்ரை பண்ணலாம். அப்புறம் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னம் பகுதியில் காதுக்கு பக்கத்தில் நிறைய முடி இருக்கும். சிலருக்கு உதட்டுக்கு மேலே ஆம்பளைங்களுக்கு இருக்க மாதிரி மீசையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு சில பேர் கேட்பீங்க, இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் அது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை யூஸ் பண்ணியே என்னோடய கால்களில் உள்ள முடிகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். அது எல்லாமே வந்து இந்த பனியன் கிளாத்தில் ஒட்டிட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நீங்களும் ரிமூவ் பண்ணிக்கணும். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ரெண்டு கால்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். ஒரு காலில் பார்த்திங்கன்னா நிறைய முடி இருக்குது, இன்னொரு காலில் வந்து பார்த்திங்கன்னா முடி இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியுது, லைவாக பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.